இது வந்து கம்பெனி வந்து நாங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தோம், மிஷின் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதேமாரி ஓட்டுனதை நேராக கம்பெனியில் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. இது விலையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, வண்டியும் பார்க்க நல்லா பக்காவாக இருக்குது. அதனால நாங்கள் பார்த்துட்டு வாங்கணும்னு வச்சுங்களா. என் பேர் ராஜ்குமாருங்க, திருமனூருங்க, திருச்சி டிஸ்ட்ரிக்ட், துறையூர் வட்டம், விஎஸ் சமுத்திரம். இங்கே வந்து கரும்பு ஊன்றோம், நெல்லும் போடுவோம், வெங்காயம் வைப்போம், மிளகா வைப்போம், கொட்டமுத்து போடுவோம், கடலை போடுவோம், வெண்டஞ்செடி, கத்திரி செடி, பூஞ்செடி கூட வைக்கிறாங்க. இதில் வந்து மெயினாக பார்த்தா காய்கறிகள் தான் நிறைய வைப்போம். இதுக்கு முன்னாடி ஆள் விட்டு தான் களை வெட்டிக்கிட்டு இருந்தோம். ஒரு அரை ஏக்கர் களை வெட்டினா 5000 ரூபா செலவாகுது. இது வந்து கம்பெனி வந்து நாங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தோம், மிஷின் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதேமாரி ஓட்டுனதை நேராக கம்பெனியில் போய் பார்த்தோம், நல்லா இருந்தது. இது விலையும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, வண்டியும் பார்க்க நல்லா பக்காவா இருக்கு, உதறவும் இல்லை. அதனால நாங்க பார்த்துட்டு வாங்கணும்னு வச்சுங்களா. கொண்டாந்து அவங்க டெலிவரி பண்ணி பூட்டி கொடுத்து எப்படி ஓட்டணுங்கிறத காட்டி கொடுத்துட்டு போனாங்க. நமக்கு அனுபவம் இருந்ததுன்னா நம்ம வந்து ஃபிட்டிங் பண்ணாலும் ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். அவங்க வந்து ஆனால் செக் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ எடுத்து 6 மாசம் ஆகுதுங்க. பொங்கல்ல இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் மெயினா ஓட்டினது வந்து இந்த கரும்பு காடு ஓட்டியிருக்கேன், மிளகா காடு ஓட்டியிருக்கிறேன், கொட்டமுத்து காடு ஓட்டியிருக்கேன். 4 பாத்தி வந்து சொந்தமாக உளுந்து தொளிச்சு ஓட்டிக்கிட்டுங்க. அருமையாக 2 உழவு ஓட்டினா ஒரு கால் மணி நேரத்தில் 4 பாத்தி 2 உழவு 3 உழவு கூட ஓட்டி நல்லா பொது பொதுன்னு மண் வர்ற அளவுக்கு ஓட்டிக்கிட்டுங்க. கரும்பு காடு வந்து வச்சதுல இருந்து 3 டைம் களை எடுக்கணுங்க. பயிர் வந்து ஆள் உயரத்துக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடியே எடுக்கணும். அப்போ வந்து ஆள் போகிறதுக்கு முன்னாடியே எடுக்கணும்னா கொஞ்சமாக இருக்கும்போது ஒரு அடி இருக்கும்போது தான் ஆள் வந்து எடுப்பாங்க. அதுக்கு மேலே வளர்ந்துட்டா உள்ளே போக மாட்டாங்க யாரும். ஆள் விட்டு எடுக்கவும் முடியாது. ஏன்னா எல்லாம் பிக்குது சொரியுதுன்னு சொல்லி போக மாட்டாங்க உள்ள. அப்போ வந்து இதுங்கும் போது கொஞ்சம் அளவுக்கு தள்ளி கொடுக்கும், நம்ம உள்ள போறதுக்கு நல்லா இருக்கும், ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இதுலயே பார்வும் அணைச்சிக்கலாம். இது மிஷின் வந்து 4 அடி பிளேடு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஒவ்வொரு பிளேடு கழட்டினோம்னா 3 அடி வந்துடும். இப்போ 2 அடி ஓட்டணும்னா அதுலயும் இன்னொரு பிளேடு கழட்டலாம். மொத்தம் 4 பிளேடு இருக்குதுங்க. 4 பிளேடுல ஒவ்வொரு பிளேடை கழட்ட கழட்ட வந்துருங்க. நம்மளுது 4 அடி போட்டிருக்குதுங்க, 3 அடியும் போட்டிருக்குதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பிளேடை கழட்டிட்டு நாங்கள் ஓட்டிக்குவோம். திருப்புற பக்கத்தை ஹேண்டில் மட்டும் லேசாக இழுத்து பிடிச்சிக்கிட்டோம்னா தானாவே திரும்பிக்கும். அழுத்தி பிடிச்சி இழுத்து பிடிச்சி திருப்பணும்னு இல்லை, அந்த ஒரு கையை இழுத்து பிடிச்சோம்னா தானாவே ரொட்டேட் ஆகிக்கும். பட்டுன்னு திருப்பினோம்னா நம்ம ஒரு கை லேசாக தள்ளி கொடுத்தோம்னா சலார்னு திரும்பிக்கும். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் மிளகா செடி வச்சிருந்தேங்க. அது வெட்டி கொடுக்க சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஆரம்பத்தில் வரல, ஆளு வரல, பில்லு ஏறி போச்சுங்க. களையும் வெட்டுறதுக்கு முடியாது. மறுபடியும் மிஷினை விட்டு அடிச்சு எனக்கு அரை மணி நேரம் ஓடுறது 3 மணி நேரம் ஓட்டி செலவு பண்ணுச்சுங்க. இதை பார்த்துட்டு நம்ம கையில இருந்தோன்னா நம்ம உடனே ஓட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு தான் சரி இதுக்கு மேல நம்ம வாங்கிடலாம். ஆரம்பத்தில் இருந்து பில்லு ஏற விடாம பார்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஓட்டுறதுக்கு சௌகரியமா இருக்கும்ல அப்படிங்கிறதுனால துணிஞ்சு வாங்கிட்டுன்னு வச்சுங்களேன். சொந்த யூஸுக்கு நினைச்சா உடனே எடுத்து ஓட்டி வெள்ளாம வைக்கிறேன். இப்போ 2 பாத்தி நினைச்சேன், பார்த்தேன், நான் விசாரிச்சேன். அதிகமாக உளுந்து போட்டால் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்த்தேன், 3 பாத்தி ஓட்டுனேன், தெளிச்சு விட்டு வெள்ளாம வச்சுட்டேன். இப்போ பயிர் வந்துருச்சு, 4 இலை வந்துருச்சு. தயக்கம் இல்லாம நம்ம வீட்டு செலவுக்கு எடுக்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டுன்னு வச்சுங்களேன். உடனே இந்த பக்கம் பூரா களிமண்ணு தான். ஓரளவுக்கு மீடியமான பதத்துல இருந்ததுன்னா நல்லா பல பலன்னு வரும். கொஞ்சம் கெட்டியா இருந்ததுன்னா 2 உழவு அடிச்சா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். ஒரு உழவுல வந்து கொஞ்சம் கடுசா இருக்கும். அந்த ஈரப்பதத்தை பொறுத்து இருக்குதுன்னு வச்சுங்களேன் ஓட்டுறது. காலையில நேரம் ஸ்டார்ட் பண்ணும்போது 2 தடவை 3 தடவை இழுக்கணும். கூலிங்ல இருக்கிறதுனால ஸ்டார்ட் பண்ணாம இருக்கிறதுனால அந்த 2 டைம் இழுத்து விட்டோம்னா சர்க்குலேஷன் கொடுக்கும் ஆயில். அதுக்கு பிற்பாடு வந்து நம்ம சோக்கை போட்டோம்னா உடனே ஸ்டார்ட் ஆயிரும். அந்த கூலிங் வந்து குறைஞ்சிரும், சூடு கொடுத்துக்கும் ஆயில் சர்க்குலேஷன் கொடுத்தா. அப்போ வந்து உடனே ஸ்டார்ட் ஆயிரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. டேங்க் வந்து 3 லிட்டர் டெபாசிட். நமக்கு வந்து வீடு கொடுத்து ரேஸ் கொடுத்து ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி பெட்ரோல் குடிக்கும். மீடியமான ரேஸ்ல மீடியமான பதத்துல ஓட்டினோம்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் 3 லிட்டருக்கு 3 மணி நேரம் கிளியரா கொடுக்கும். இல்ல கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஓட்டினோம்னா ஒரு 2.5 மணி நேரம் கணக்கு. ஆனா உழவு அருமையா வரும். எப்படி ஓட்டினாலும் உழவு அருமையா வரும். கொஞ்சம் பில்லு வந்து காஞ்சதா இருந்ததுன்னா வெட்டி விட்டு மேல மறுக்கி விட்டுரும் உள்ள. இல்லாட்டி ரெண்டாவது உழவுல வந்து எல்லாம் மறுக்கி மண்ணோட மண்ணா இதாயிரும்னு வச்சுங்களேன். ஆனா மண்ணு வந்து பொது பொதுன்னு வந்துடும். மண்ணு அள்ளி இறச்சி விட்ட மாதிரி தான் இருக்கும், மணல் மாதிரி தான் இருக்கும் ஓட்டினோம்னா. இங்க வந்து கோரை இருக்கு, பசிரி இருக்கு, அரும்பில் இருக்கு, மஞ்சப்பூடு இருக்கு, இதெல்லாம் கூட இருக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் நம்ம இழுத்து பிடிச்சி ஓட்டினோம்னா அடியோட பறிச்சு விட்டுரும். கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு போனோம்னா மேலோல வெட்டி விட்டுக்கிட்டு போகும். இதுக்கு முன்னாடி களை வெட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 10,000 செலவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்மளதெல்லாம் பில்லு ஏறி போயிருது, மருந்து அடிச்சா செடி சரியா வரமாட்டேங்குது. இப்ப இது வந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி உழவு ஓட்டுற மாதிரி வெள்ளாம வைக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு செலவு குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ஓட்டுறதுக்கு நேரம் இருந்து வெளியில போய் ஓட்டினா கை செலவுக்கு காசு வந்துருது நமக்கு. அதிகம் நமக்கு நேரம் இருக்கிறதில்ல. நேரம் கிடைச்ச டைம்ல போய் 2 வயல்ல ஓட்டி இருக்கிறேன், 10,000 ரூபாய் காசு சம்பாரிச்சிருக்கிறேன். அதுக்கு மேல நேரம் கிடைக்கிறதில்ல நமக்கு. நம்ம காடு பார்த்துக்கிட்டு போறதுக்கு நேரம் கிடைக்கிறதில்ல. எனக்கு ரொம்பவே தயக்கம் தான் இருந்தது. மிஷின் நிறைய இந்த பக்கம் வாங்கியிருக்கிறாங்க, ஓட்டுறதை பார்த்துருக்கிறேன். ஒரேடியா உதறும், இல்லாட்டி களை வந்து அதிகம் வெட்டுறது இல்லை. 2 டைம் அடிச்சாதான் மண்ணு நல்லா வெட்டுது, இல்லாட்டி மணிக்கணக்காகும். இது வந்து மாப்பிள்ளை போட்டு பார்க்க சொன்னேன், இது நல்லா இருக்கும்னு கேட்டேன். இது வந்து நல்லா இருக்குது மாமா, வாங்கலாம், ரேட்டும் கம்மியா இருக்குது, இங்க வந்து பிட்டிங் பண்ணி கொடுத்துட்றாங்க, அப்படி ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தா மாத்தியும் கொடுக்குறேன் நாங்க எங்களுக்கு, இல்லாட்டி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீயே போடு மாப்பிள அப்படின்னு சொன்னேன். போட்டு கொடுத்தான். அவங்க இன்சார்ஜ்ல வாங்கினேன். ஃபிட் பண்றதுல இருந்து இப்ப ஆளை எல்லாம் பாக்குறதுல இருந்து அவன் தான் மெயினா பாத்துக்குவான். ஏதாவது ஒன்னாலும் கூப்பிட்டு அவங்ககிட்ட தான் சொல்லுவேன், அவன் அதுக்கு ஜாயின் பண்ணி விட்டுருவான்.